சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் ஆறாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, Rama ஹனுமான்ட்ட வழியில நீ என்ன சாகசம் பண்ணன்னு கேட்டார். இவர் என்னடான்னா முதல் ஸ்லோகத்துல அங்கதன் சுபார்ஸ்வன்னு ஒரு அரக்கனை அழித்தான்னு பதில் சொன்னார். Rama சொன்னா மறுபடியும், இல்ல ஹனுமானே நீ என்ன பண்ணன்னு சொல்லு, கொஞ்சம் காது குளிர கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னா. அதுக்கு ஹனுமான் ஒரு பதில் சொல்றார். அதை கேட்டு Rama புன்னகை செய்கிறான். அதுதான் ஆறாவது ஸ்லோகம். மைனாகோ கிரிராட் பயோநிதிஜலாத் உத்பத்திய மாமாதராத் ஸ்ரீராம பிரியதூதவாத பவகே விஸ்ரம்ய கிஞ்சித் விரஜ இத்யுச்சைரவதத் பிரபோ ரகுபதே நாதேதி வாசாகபேஹே என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தன்மே விதத்தாம் சுகம் என்பது ஸ்லோகம். இப்ப ஹனுமான் பதில் சொல்றாராம். மீண்டும் மனசுல வச்சுக்கோங்க, கேள்வி Rama என்ன கேட்டான், நீ என்ன சாகசம் பண்ண? இவர் பதில் சொல்றார், அடியேன் இந்த மகேந்திரகிரியில் இருந்து இலங்கை நோக்கி பறந்து போயிட்டு இருந்தேன் இல்லையா, அப்போ போகும்போது மைனாகோ கிரிராட், மலையரசனாகிய மைனாகம் என்ற மலை, அது கடலில் இருந்து பயோநிதி ஜலாத், கடலில் இருந்து உற்பத்திய ரக்கை கட்டி பறந்து வந்தது. ஏன்னா மைனாகம் என்ற மலை, அதுக்கு மலைகளுக்கெல்லாம் ஆரம்பத்துல ரக்கைகள் இருந்ததாம். அது பறந்து போய் திடீர் திடீர்னு எங்க போய் உட்காரணுமோ அங்க போய் ஜம்முன்னு உட்காந்துரும். அது மக்களுக்கெல்லாம் இடையூறா இருந்ததுனால இந்திரன் தான் மலைகளினுடைய ரக்கைகளை எல்லாம் வெட்டி விட்டானாம். அதனால மைனாக்கத்தை மட்டும் ஹனுமானின் தந்தை வாயு பகவான் என்ன பண்ணிவிடுறார், அவனை காப்பாத்தி கொண்டு போய் கடலுக்கடியில் சேர்த்து விடுகிறார். இந்த மைனாகம் என்பவன் பார்வதி தேவியின் சகோதரன். பார்வதி பர்வதராஜன், மலையரசன் மகளாக பிறந்தவள். அதே மலையரசன் மகன் தான் இந்த மைனாக்கம்னு சொல்லக்கூடிய இந்த மலையும். இவனை ஹனுமனின் தந்தையான வாயு கடலுக்குள்ளே சேர்த்திருக்கிறார். அதனால அவனுக்கு மட்டும் ரக்கைகள் வெட்டுப்படல, கடலுக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்கிறான். அவன் இப்ப ரக்க கட்டி கடலுக்கு மேலே பறந்து வந்தானாம் ஹனுமான் வரும்போது. இத ஹனுமான் ராமன்ட்ட சொல்றார். வந்து மாம் ஆதராத், ஹனுமான் சொல்றார், என்னை பார்த்து அன்போடு அந்த மைனாக்கம் சொன்னார். என்ன சொன்னார்னா, ஸ்ரீராம பிரியதூத வாத பவ ஹே விஸ்ரம்ய கிஞ்சித் விரஜ. ஸ்ரீராம பிரியதூதா, ஏ ராமதூதனே, வாத பவ ஏ வாயுபுத்திரனே, விஸ்ரம்ய கிஞ்சித் விரஜ, கொஞ்ச நேரம் என்கிட்ட ஓய்வெடுத்துன்னு போனாராம். ஏன்னா ரெண்டு காரணம், நீ ராமதூதனா Rama கைங்கரியத்துக்கு வந்திருக்க, கொஞ்சம் அடியன் உனக்கு இருப்பிடம் கொடுத்தேன்னா அந்த Rama கைங்கரியத்துல ஒரு அணில் மாதிரி அடியனும் இணைந்து கொண்டதாக ஆகும் அல்லவா, அதனால கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. ரெண்டு, வாத்த பவ, நீ வாயு புத்திரன், உனக்கு நான் கடமைப்பட்டவன்னார்.
வாயு புத்திரனுக்கு இவர் ஏன் கடமைப்பட்டவர்? இப்பதானே விஷயம் சொன்ன, எல்லா மலைகளுடைய ரக்கைகளையும் இந்திரன் வெட்டினான். மைனாக மலைய வாயு பகவான் தான் காப்பாத்தி கடலுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தார். அதனாலதான் ரக்க வெட்டுப்படல. அப்ப என் ரக்கையை காத்து கொடுத்தவர் உன் தந்தையான வாயு. அப்ப அவர் பிள்ளை நீ வந்திருக்கேன்னா அப்ப உனக்கு உதவி செய்ய நான் கடமைப்பட்ட வந்தானே, அதனால வாப்பா கொஞ்ச நேரம் என்கிட்ட ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு இத்யுச்சைர் அவதத் பிரபோ ரகுபதே நாதேதி வாச்சா கபேஹே. இப்படி உரத்த குரல்ல அந்த மைனாகம் என்ற மலை ராமபிரபுவே அடியேனிடம் கேட்டது என்று என் மந்தஸ்மிதம் ஆனனே தவபபௌ இவ்வாறு ஹனுமான் சொன்னவாறே அதை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாய், தன்மே விதத்தாம் சுகம், அந்த புன்னகை அடியேனுக்கு மகிழ்ச்சியை அருளட்டும்னார். இப்ப ஸ்லோகத்தை நல்லா கவனிங்கோ. நீ என்ன சாகசம் பண்ணன்னு Rama கேட்டார். ஹனுமான் பதில் சொல்றார், அடியேன் இப்படியே போயிட்டே இருந்தேன்னா மைனாக்கம்ங்கிற மலை கடல்ல இருந்து ரெக்க கட்டி பறந்து வந்து நீ வாயு புத்திரன், உனக்கு நான் கடமைப்பட்டவன், நீ Rama கைங்கரியத்துக்கு போற, அடியேனும் கைங்கரியத்துல ஜாயின் பண்ணிக்கிறேன், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோன்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சுட்டார். Rama அதை கேட்டு நீ புன்னகை செய்தாய்ங்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா, Rama யோசிச்சானோ, என்னதான் சுத்தி வளைச்சு கேட்டாலும் தன் பெருமையை சொல்லவே மாட்டேங்கிறானே, இவன் யாரா அரக்கன் எதிர்த்தாப்புல வந்தான், நான் சண்டை போட்டேன், வீரத்தை காமிச்சேன், எத்தையா ஒண்ணு சொல்லுவான், இல்ல கடலை யாரா தாண்ட முடியுமா, நானா கொண்டு தாண்டி போனேன்னு சொல்லுவான்னு பார்த்தா அப்பயும் ஹனுமான் அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறார். ஏன்னா Rama என்ன கேட்டா, நீ அங்கதான் யார சந்திச்சான்னு அதெல்லாம் ஏன்டா சொல்லிட்டு இருக்க, நீ யார சந்திச்சேன்னு சொல்லுன்னு கேட்டார் இல்லையா. ஹனுமான் பார்த்தார், யார சந்திச்சேன்னு தானே சொல்லணும், மைனாக்கம்னு ஒரு மலையை சந்திச்சேன், ஓய்வெடுக்க சொன்னார். ஆனா ஹனுமான் சொல்லிடுறார், இல்ல இல்ல ஓய்வெடுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, அவசரமா சீதாதேவியை கண்டுபிடிக்க வேண்டும், நடுவில் நிற்பதில்லைன்னு ஒரு சபதம் பண்ணிட்டு தான் நான் புறப்பட்டிருக்கேன், அதனால உங்கள் அன்பே பெரிய விருந்தோம்பல் தான், அன்பை விட சிறந்த விருந்தோம்பல் எது, அதனால நான் புறப்படுறேன்னு போயிடுறார். அப்போ உன் பெருமையை சொல்லுன்னா அப்பயும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி இதை மட்டும்தான் சொல்றார். சொன்னதும் என்ன பண்ணிட்டார், அந்த மைனாக்கம் எனக்கு இடம் கொடுத்தாலும் அதுவும் எனக்காக கொடுக்கவில்லை. இங்க பாருங்க, அதான் ரெண்டாவது பாயிண்ட் ஹனுமானுடைய கல்யாண குணம். அப்ப முதல் பாயிண்ட் Rama உடைய புன்னகைக்கு என்ன ரீசன்னா, எவ்வளவு சுத்தி சுத்தி கேட்டாலும் தன் வாயால தன் பெருமை சொல்ல மாட்டேங்கிறான். செகண்ட், இது உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய கல்யாண குணம் என்னன்னா, மைனாக்கம் இடம் கொடுத்தது இல்ல, அதையாவது ஹனுமான் என்ன சொல்லியிருக்கலாம், பரவாயில்ல என்னை அழைத்து மைனாக்கம் இடம் கொடுத்தது அப்படி கூட அவர் சொல்லலையாம். அவரோட பணிவு பாருங்கோ. ஸ்ரீராம பிரிய தூதா, என்னை அவர் என்ன கூப்பிட்டார்னா, ராமதூதனே நீ Rama கைங்கரியத்துக்கு வருவதாலே நானும் கைங்கரியத்துல பார்ட்டிசிபேட் பண்றேன்னு இடம் கொடுத்தார். அப்ப என்ன அர்த்தம், எனக்கு அவர் இடம் கொடுத்தாருன்னா கூட அது அடியனுடைய பெருமை கிடையாது, அது உங்களுடைய பெருமை, உங்கள் கைங்கரியத்தில் ஈடுபட்டு இருப்பதால் இடம் கொடுத்தார். அடுத்து வாத்த பவ, எங்க அப்பாவுடைய அனுகிரகம், வாயு புத்திரன்னா, அதனால எங்க அப்பாவனுக்கு உதவி செஞ்சார். அவரோட பையனோ இல்லையோ, அதனால எனக்கு இடம் கொடுத்தார். அப்ப பாருங்க, நம்ம கிட்ட ஒரு நற்பண்பு இருந்தாலும் நமக்கு இன்னைக்கு ஒரு கிரெடிட், ஒரு நாலு நல்ல விஷயம் கிடைச்சாலும் அந்த கிரெடிட்டை நாமே எடுத்துக்க கூடாதாம். நம் பெற்றோர்கள், ஆச்சாரியர்கள், பகவான் அவளுக்கு கொடுக்கணும். அந்த கல்யாண குணத்தை ஹனுமான் எவ்வளவு அழகா வெளிப்படுத்துறார் பாருங்க. எனக்காக மைனாகம் இடம் கொடுக்கல, ராமனுக்காகவும் எங்க அப்பா வாயுதேவனுக்காகவும் தான் இடம் கொடுத்தது. அப்ப ஏன்னா நம்ம கிட்ட ஒரு நற்குணம் இருக்குன்னா அப்பாவோட ஜீன்ஸ் தானே நம்ம உடம்புல இருக்கு. அப்ப அந்த பெற்றோர்களால வந்ததுன்னு சொல்லணும். நம்மளை கேட்டா டயபெட்டிஸ் தான் பெற்றோர்கள்ட்டேந்து வந்ததுங்கிறோம். அப்படி இல்லை, நம்முடைய நற்பண்புகள் எல்லாம் அவர்களிடம் இருந்து வந்தது. அதை சொல்ல பழகிக்கணும். அதனாலதான் ராமானுஜருடைய சிஷ்யர் எம்பார்னு எழுந்தருளி இருந்தார். அவரை எல்லாரும் பாராட்டுவாளாம். ஆஹா, உங்களை போல ஆழ்வார் பாசுரங்களுக்கு அர்த்தம் சொல்ல முடியுமான்னு எம்பார் சொல்லுவாராம். தகுமே தகுமே, ரொம்ப கரெக்டா சொன்னேன், என்ன போல ஆழ்வார் பாட்டுக்கு அர்த்தமே சொல்ல முடியாதும்பாராம். இன்னொருத்தர் வந்து சம்ஸ்கிருதத்துல உங்களை போல பண்டிதரே கிடையாதும்பாளாம். ஆஹ் அப்படி சொல்லுங்க, என்ன போல சான்ஸ்கிரிட் யாருக்குமே தெரியாதும்பாராம். இன்னொருத்தர் வந்து வேதாந்தத்தை விளக்கணும்னா எம்பார போல விளக்க முடியாது. ஆஹ் கரெக்ட், தகுமே தகுமே, கரெக்டா சொன்னேன்பாராம். இதை என்ன பண்ணா ராமானுஜர்கிட்ட போய் சொன்னாலாம், என்ன உங்க சிஷ்யர் எம்பார் ராமானுஜருக்கு பூர்வாசிரம ஒண்ணு விட்ட சகோதரர் வேற, சித்தி மகன், இவர் என்ன யாரா போய் பாராட்டினா, ஐயோ அதெல்லாம் இல்ல சுவாமி, இனிமேதான் பெருமாள் அனுகிரகம், ஆச்சாரியன் அனுகிரகம், தேவரீர் கிருப்பையில எல்லாம் வரணும் அப்படி சொல்லுவாளா? அதை விட்டுட்டு அவரே தகுமே கரெக்டா சொன்னேன், ரொம்ப நல்லா சொன்னேன், இப்படியா சொல்றது, எல்லாம் தகுமே தகுமேங்கிறாரே, ரொம்ப அகங்காரம் ஜாஸ்தியா இருக்குன்னா. ராமானுஜர் எம்பார கூப்பிட்டாராம், என்னப்பா இது, யார் பாராட்டினாலும் நீ தகுமே தகுமேன்னு சொல்றியாமே, இப்படிலாம் சொல்லலாமான்னார். அப்ப எம்பார் சொன்னாராம், அவ பாராட்டினது வாஸ்தவம் தான், ஆனா அந்த பெருமையெல்லாம் அடியேனை சேரும்னு யார் சொன்னா? ஏன்னா அடியேன் ஏதோ உள்ளங்கை நாயனார்னு எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருந்தேன், அடியேனை இன்று திருத்தி பணி கொண்டு இந்த நிலைக்கு ஆளாக்கி ஒரு ஆச்சாரியனா உருவாக்கியது யார்? ராமானுஜரை பார்த்து சொல்றார், எம்பெருமானாரே, நீங்கள் தான் அடியேனை இந்த அளவுக்கு உருவாக்கியிருக்கள். அப்போ அடியேன் இன்னைக்கு திவ்ய பிரபந்தம் ஆழ்வார் பாசுரங்களுக்கு சரியா அர்த்தம் சொல்றேன்னா அதற்கு அடியேன் காரணமா, அடியேனை திருத்தி உபதேசம் பண்ண நீங்க காரணமான்னார். ராமானுஜர் கொஞ்சம் யோசிச்சார், சந்தேகமே வேண்டாம், நீங்க தான் காரணம். அப்போ ஒருத்தர் வந்து என்னை பார்த்து ஆழ்வார் பாசுரத்துக்கு எம்பார் சரியா அர்த்தம் சொல்றாருன்னு சொன்னா அது எம்பாருக்கு பெருமையா, என்னை சொல்ல வைத்த ராமானுஜருக்கு பெருமையா? அப்ப அவ சொல்ற பெருமை அத்தனையும் ராமானுஜருடைய பெருமை, அதனால அதை சொல்லும் போது நான் தடுக்கலாமா, தகுமேன்னு சொன்னேன். இன்னொருத்தர் வந்து சம்ஸ்கிருதத்துல எம்பார போல கெட்டிக்காரர் இல்லைன்னு சொல்றாருன்னா இன்னைக்கு அதை நான் பேசுவதற்கு யார் காரணம்? எம்பெருமானாரே நீங்க காரணம். அப்ப அவர் வந்து எம்பார் இதுல கெட்டிக்காரர்னு சொல்றாருன்னா அந்த கிரெடிட் அடியனுக்கு எப்படி வரும்? உங்களுக்கு தானே வரும். அப்போ என்னை யாரெல்லாம் பாராட்டினாலோ, எனக்கு என்னென்ன பெருமைகள் சொன்னாலோ அது அத்தனையும் உங்கள் அருளால் ஏற்பட்டது. அதை போய் இல்லைன்னு சொல்லிட்டா உங்க கருணையை குறைச்சு மதிப்பிடுறதாயிடுமே. ராமானுஜருடைய சிஷ்யன்னு ஒருத்தன் இருக்கேன்னா தகும் தகும் தகும், ராமானுஜருடைய அருள் பெற்றவனும் சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவனாகத்தான் இருப்பான். அப்பாவா பேசினதெல்லாம் உங்க பெருமைன்னார். அதனாலதான் நம்மளையும் ஒருத்தர் பாராட்டுறான்னா அப்படி பெருமாள் ஆச்சாரியன் நம் பெற்றோர்னு அவளுக்கு அதை சமர்ப்பிக்கணும். அதை ஹனுமான் காட்டினார். இது இந்த ஸ்லோகம் உணர்த்தும் ஹனுமானுடைய கல்யாண குணம். மூணாவது விஷயம், இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா நல்ல மகிழ்ச்சி வாழ்க்கையிலே ஏற்படும். ஸ்லோகத்திலேயே தன்மே விதத்தாம் சுகம்னு இருக்கு. ஆகையினால மகிழ்ச்சியை தரக்கூடிய புன்னகை. வாங்கோ, ஹனுமனோடு சேர்ந்த சீதாராமர்களை தியானித்தபடி புன்னகையை அனுபவிப்போம். மைனாகோ கிரிராட் பயோ நிதி ஜலாத் உத்பத்திய மாமாதராத் ஸ்ரீராம பிரியதூதவாத பவகே விஸ்ரம்ய கிஞ்சித் விரஜ இத்யுச்சைரவதத் பிரபோ ரகுபதே நாதேதி வாசா கபேஹே என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தன்மே விதத்தாம் சுகம் என்று சொல்வோம். மைனாகம் அந்த தடையை கடந்து சென்ற ஹனுமான் நமக்கும் தடைகளை கடந்து ஆனந்தம் ஏற்படும்படி அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.